விடுதலை வேள்வி! குருதிக்குள் தோய்ந்தபடி குண்டுமழை பெய்யும்! கணம் இறுதிக்குள் செல்லுமினம் எண்ணமென்ன செய்யும்? வரம்புகளை உடைத்தபடி வந்ததடா போர்கள்! பல நரம்புகளை வடமாக்கி நகர்ந்ததடா தேர்கள்! முடங்கியது போதுமென்று முழங்கியது சங்கு! வெடி கிடங்கில் வந்து விழுந்ததொரு கிளர்ச்சிகளின் கங்கு! பரங்கியனை எதிர்கொண்டு பார்த்தோமே ஒரு கை! உலக அரங்கினிலே நிகழ்ந்தது நம் அனைவரது வருகை! ஆட்சி செய்ய வந்தவனும் அரண்டு மிரண்டு போனான்! மிருக காட்சியிலே என்ன செய்யும் காலொடிந்த ஓணான்? வந்தேறி சென்றானென வாளுறைக்குள் துஞ்சா! தமிழ் வந்தேறி ஆணையிட்டால் வதங்களுக்கும் அஞ்சா! எருவுக்குள் தீப்பிடித்தால் என்ன இங்கு மிஞ்சும்? நாளை கருவுக்குள் தோன்றுவதும் கத்தியுடன் துஞ்சும்! இடிகளுக்கு கேட்டிடுமோ கடுகுடைக்கும் சத்தம்? தமிழ் குடிகளுக்கு இன்னல் வரின் கொதிக்குதடா ரத்தம்! வெல்வதற்கு வேட்கை கொண்டு வித்தைகளைக் காட்டு! அட நல்லதற்கே காலமில்லை நான் எடுத்துப் பூட்டு! படைகளுக்கு பஞ்சமில்லை இது ராஜராஜன் சேனை! இனி தடைகளுக்கு அச்சமில்லை தமிழ் மீது ஆணை! சரித்திரங்கள் எரிகையிலே சாவதற்கா அச்சம்? அட நரித்திறத்தை முறியடிப்போம் நெருப்பில் என்ன மிச்சம்? அடையாளம் அழியுமெனில் ஆழியையும் பொருது! அடையார்க்கு தேவை நீள் ஆயுளுக்கும் விருது? நன்றி.